vinayagar chathurthi விழா என்பது விநாயகருடைய பிறந்த நாளை கொண்டாடுவது. இந்த விழாவானது இந்தியாவில் மட்டுமல்ல, உலக நாடுகளில் அனைத்திலும் கொண்டாடப்படுகிறது. இதன் மூலியமாக சேலம் செவ்வாய்ப்பேட்டை வாசவி கல்யாண பவனத்தில் எலைட் அசோசியேஷன் சார்பாக 44ஆம் ஆண்டாக இந்த வருடம் செய்கிறோம். ஒவ்வொரு வருடமும் வித்தியாசமான முறைகள் செய்து பொதுமக்கள் வந்து நிறைய பேர் வந்து 3 நாட்கள் விழாவினை இறைவனுடைய அருள் பெற்று விழாவினை ரசித்து செல்கிறார்கள். இந்த வருடம் அதுபோல் பூவுலகம் வெப்பமயமாகுவதை தடுப்பதற்காக அனைத்து முயற்சிகளும் செய்து வருகிறோம். அதே போல் கடவுளிடம் வேண்டுகிறோம். இந்த வருடம் vinayagar chathurthi விழாவானது விநாயகருடைய பிறந்த நாளை பூவுலகத்தின் மேல் அனைத்து கோள்களும் வெப்பமாகி இருப்பதால் தான் இந்த பேரிடர்கள் ஏற்படுகிறது. அதனை தடுப்பதற்காக vinayagar தன்னுடைய பிறந்த நாளை அனைத்து கோள்களையும் சாந்தம் செய்யும் வகையில் பூ உலகத்திற்கு மேல் சென்று அவர் தாய் தந்தையுடன் நடனமாடி அனைத்து கோள்களையும் சாந்தமாக்கி பொதுமக்களுக்கு நன்மை செய்வதற்காக இந்த விழாவானது அவர் செய்கிறார். அவரை தரிசித்து அதே போல் அந்த என்டையர் பூ உலகத்தின் மேல் vinayagar நடனமாடுவதையும் விண்ணுலகைப் போல ஒரு செட்டிங் செய்து பொதுமக்கள் தரிசனத்திற்காக இந்த வருடம் இந்த மாதிரி அலங்காரம் செய்து வைத்துள்ளோம். இதன் மூலியமாக இறைவனே வந்து பூவுலகத்தின் மேல் சென்று அனைத்து கோள்களையும் சாந்தப்படுத்துவதால் நாம் அனைவரும் வந்திருந்து விநாயகரை தரிசித்து அவர் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆவணி மாதம் சதுர்த்தி நாளாம் ஆனை முகனை கொண்டாடுவோம். ஆர்வமுடனே பாடி பணிந்து ஆலயம் சென்றிடுவோம், கஜமுகன் ஆலயம் சென்றிடுவோம். ஆர்வமுடனே பாடி பணிந்து ஆலயம் சென்றிடுவோம், கஜமுகன் ஆலயம் சென்றிடுவோம். ஆவணி மாதம் சதுர்த்தி நாளாம் ஆனை முகனை கொண்டாடுவோம், கொண்டாடுவோம்.
தேவரும் மூவரும் போற்றிட நிற்கும் தேவி பார்வதி பாலனவன். தன்னாவில் பிறந்த ஏழு ஸ்வரங்களில் பாட வைக்கும் குணசீலனவன். தேவரும் மூவரும் போற்றிட நிற்கும் தேவி பார்வதி பாலனவன். தன்னாவில் பிறந்த ஏழு ஸ்வரங்களில் பாட வைக்கும் குணசீலனவன். பூரணனே பரிபாலகனே தாரணி புகழும் நாயகனே. பூரணனே பரிபாலகனே தாரணி புகழும் நாயகனே. ஆவணி மாதம் சதுர்த்தி நாளா மானை முகனை கொண்டாடுவோ கொண்டாடுவோ. ஆதிசிவன் தேர் அச்சினை முறித்து திருவிளையாடல் புரிந்தவன். ஆறுமுகனும் வள்ளியை மணக்க ஆனை வடிவம் எடுத்தவன்.